csk கேப்டனுக்கு அடித்த ஜாக்பாட், சுப்மன் கில்லுக்கு ஆப்பு, இந்திய அணியில் ட்விஸ்ட். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு இந்திய அணியில் இதுவரை சரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சில தொடர்களில் அவர் சேர்க்கப்படுவதும் பின்னர் நீக்கப்படுவதுமாக அவரை அலைக்கழித்து வருகின்றது BCCI. அவர் டாப் ஆர்டரில் ஆடக்கூடிய வீரர் என்பதால் மூத்த வீரர்களால் அவருக்கு இதுவரை வாய்ப்பு கிடைக்காமல் இருந்து வந்தது. தற்பொழுது சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஓய்வு பெற்றுள்ளனர். அவர்கள் இருவரும் டாப் ஆர்டரில் ஆடி வந்த வீரர்கள். இந்த நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு இனி இந்திய அணியில் விளையாட வாய்ப்பு கிடைக்குமா என்ற கேள்வி இருந்தது. இந்த நிலையில்தான் zimbabwe அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடருக்கான இந்திய அணியில் அவரது பெயர் இடம்பெற்றது. ஆனால் அந்த அணியில் அவருடன் சேர்ந்து 4 துவக்க வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர். சுப்மன் கில், யாஷஸ்வி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா ஆகியோருடன் ருதுராஜ் கெய்க்வாட் பெயரும் இடம்பெற்றிருந்தது. இவர்கள் நால்வரில் மூவர் முதல் 3 வரிசையில் பேட்டிங் செய்வார்கள் என்ற நிலை இருந்தது. அதனால் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு இந்த தொடரில் ஒரு போட்டியிலாவது விளையாட வாய்ப்பு கிடைக்குமா என்ற சந்தேகம் நிலவியது. இதனிடையே T20 உலகக்கோப்பை தொடருக்கான அணியில் இடம்பெற்றிருந்த ஜெய்ஸ்வால் இன்னும் india திரும்பவில்லை. அவர் உலகக்கோப்பைக்காக வெஸ்ட் இண்டீஸ் சென்ற நிலையில் மழையின் காரணமாக விமான பயணம் செய்ய முடியாமல் சக இந்திய வீரர்களுடன் அங்கேயே தங்கியிருக்கிறார். zimbabwe T20 தொடரில் இடம்பெற்ற ஜெய்ஸ்வால், சிவம் துபே மற்றும் சஞ்சு சாம்சன் ஆகிய மூவரையும் முதல் 2 T20 போட்டிகளிலிருந்து BCCI நீக்கியுள்ளது. அவர்களுக்கு பதிலாக சாய் சுதர்ஷன், ஜிதேஷ் சர்மா மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகிய 3 மாற்று வீரர்களை அனுப்பியுள்ளது. இந்த மாற்றத்தால் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு அதிர்ஷ்டம் அடித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஜெய்ஸ்வால் இல்லாததால் சுப்மன் கில், அபிஷேக் சர்மா மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் பேட்டிங் வரிசையில் முதல் 3 இடங்களில் பேட்டிங் செய்வார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. 4ஆம் வரிசையில் ரியான் பராக், 5 மற்றும் 6ஆம் வரிசையில் ரிங்கு சிங் மற்றும் ருது ஜுரேல் ஆகியோர் இடம்பெறுவார்கள். அடுத்த 5 இடங்களில் ஆல்ரவுண்டர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்கள் இடம்பெறுவார்கள். zimbabwe தொடரின் 3 போட்டிகளின் போது ஜெய்ஸ்வால் அணிக்கு திரும்ப உள்ளதாக கூறப்படும் நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு முதல் 2 T20 போட்டிகளில் நிச்சயமாக ஆட வாய்ப்பு கிடைக்கும். அதில் அவர் சிறப்பாக ஆடும் பட்சத்தில் அவருக்கு அனைத்து போட்டிகளிலும் கூட ஆட வாய்ப்பு கிடைக்கலாம். அவர் இந்த தொடரில் அதிக ரன்கள் குவித்தால் T20 அணியில் தனக்கென தனி இடத்தை தக்க வைக்கலாம். தற்பொழுது BCCI T20 போட்டிகளுக்கு தனி அணியை உருவாக்க உள்ளது. அதில் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு நிரந்தர இடம் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது.